Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. நிறைய ஃபைபர் ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்ச கறுப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். ப்ரிவென்ஷன் is better தென் க்யூர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஃபுட்டும் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியது. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் கறுப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேங்க. அதை ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊறின அரிசியை 2-3 முறை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசியை மட்டும் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் வடிக்கணும். நல்லா குருணை மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கிறதுனால நம்ம திருகுன உடனேயே இந்த மாதிரி குருணையாக வந்துருங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்க்குறோம். நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க. 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அரிசி நல்லா ஊறி இருக்கிறதுனால நல்லா உப்பரியாகி வரும். இப்போ நம்ம உடைச்ச கறுப்பு கவுனி அரிசியை இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் வரைக்கும் நம்ம பூண்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் அதே ஈக்குவல் அளவு, அரை டீஸ்பூன் சீரகம், உப்பு அந்த கஞ்சிக்கு தேவையான அளவு இப்போயே நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாங்க. இப்போது குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விடுங்க, சரியாக இருக்கும். இப்போது நல்லா வெந்துருச்சு. அரிசி நல்லா பாருங்கள், ஒரு ஒரு நேரம் கொஞ்சம் கீழே இறுக்கமாக இருக்கும், அதை நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே அந்த அரிசியோட ஒன்றா வெந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்குங்க. நீங்கள் இன்னும் கூட கரைச்சி விடனாலும் கரைச்சி விடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இல்லை நீங்கள் முழுசாக சாப்பிட்னாலும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை மூடி தேங்காய், நம்ம நார்மல் தேங்காய் சைஸ்லேயே ஒரு அரை மூடி தேங்காவை பால் எடுத்து திக்காக வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் கவுனி அரிசிக்கு அரை மூடி தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு 2 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்காங்க. அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ கொஞ்சம் ருசிக்கு கூடுதலாக ஒரு 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். மணல் இல்லாத வெல்லமாக இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போது கறுப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் டின்னருக்கோ ரொம்ப பெஸ்ட்டு. மதியமும் எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது, ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.